அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே.
வழி விடுங்க. வழி வழி வழி. ஹர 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 ஹர. 5000 பேருக்கு அன்னதானம். காலையில எத்தனாயிரம் பேருக்கு கஞ்சி போகுதுன்னே தெரியாது. அவ்வளோ சேவை செஞ்சு வராங்க. கோயம்பேடு மார்க்கெட்ல கூலி தொழிலாளிகள்லாம் எத்தனை டீ தான் குடிச்சா வாங்கிடும். அந்த அவங்க கொடுக்கக்கூடிய அந்த கஞ்சி அதை வாங்கி குடிக்கும் போது அந்த நேரத்தில் எவ்வளோ தேவாமிர்தமா இருக்கும் தெரியுமா? நம்ம சாது பாபையா தொடங்கி அவங்க சமாதி அடைஞ்சாங்க. அந்த சேவையை தடை இல்லாம அம்மா அவங்க தனலட்சுமி அம்மா சதீஷ் அடிகளார் ஐயா அவங்க அருள்ஜோதி டிவின்னு ஆரம்பிச்சு வள்ளலாருடைய கொள்கையை திக்கட்டா பரப்பி செஞ்சாங்க. ரொம்ப பெரிய ஒரு நிகழ்வு. இந்துக்கள்ல யாருமே சேனலுக்கு அவ்வளவு இதா ஆரம்பிக்க முடியல, ஆரம்பிக்கல. மற்றதெல்லாம் எவ்வளவு இருக்கு. ஆனா இந்து சனாதன தர்மத்திற்குன்னு சொல்லி முத முத சதீஷ் அடிகளார் தான் அருள்ஜோதி டிவி ஆரம்பிச்சு அதுல தேவாரம், திருவாசகம், திருவருட்பா, அபிராமி அந்தாதி எல்லாத்தையும் பரப்பி இந்து சனாதன தர்மம் ஒண்ணுதான் அப்படின்னு காட்டியவங்க மேடையில் இருக்காங்க. தனலட்சுமி அம்மா. இப்படியாப்பட்ட ஆளை பார்ப்பதுக்கு தமிழ் தெரியும். கலத்த கலவசம் உங்களுக்கு.
அடுத்தபடியா எங்க ஐயா சிவலோக திருமணம் ஒரு மடம் நிறுவி அவருக்கு திருவாசக சித்தர் என்ற விருதை முருகனுடைய அடியார் திருக்கூட்டத்தின் வாயிலா அவங்க பெற்றாங்க. உண்மையிலே அவங்க திருவாசக சித்தர் தான். அவங்க பாட ஆரம்பிச்சா பூந்தேனில் கலந்து பொன்வண்டு எழுந்து சங்கீதம் படிப்பது என்ன, அது தள்ளாடி நடப்பது என்ன, அந்த தள்ளாடுதல் ஒண்ணு விட்டுருவார். நேரம் இல்லை, எல்லாருக்குமே ஒரு வேலையா இருக்கு. அப்படியாப்பட்ட ஒரு அற்புதமான தருணம் ஐயா. சமய புரட்சி, நடராஜ பெருமான ஒருத்தன் இழிவா பேசினான்னு சொல்லி 1 லட்சம் பேரை திரட்டாங்க சிதம்பரத்துக்கு. நடராஜ பெருமானுக்கு சிவபுராணத்திலேயே மாலை, அவரே உட்கார்ந்து எழுதந்த அவருக்கே தங்கத்தால செஞ்ச மாலையை கொண்டு போய் ஊர்வலமா கொண்டு போய் செலுத்தினாங்க. எப்படி எளிமையா இருக்காங்க. எல்லா மனிதர்களை பார்க்க முடியுமா? யாருக்காக மழை பெய்யுதுன்னு நினைக்கிறீங்க? மானா நீ அப்படியே இருக்கு, வந்துடாத, இன்னும் கொஞ்சம் அப்படியே இருக்கு, வீதி உலா இருக்கு, திறம்பட நடக்குது இதெல்லாம். சாமி அப்பேற்பட்டவங்க, சமயத்திற்காக ஒரு எழுச்சி பொருள் கொடுக்கக்கூடியவங்க நம்மளுடைய வாதபூர்வர்கள் சாமி. அதன் பிறகு பார்த்தோம்னா நம்ம நிலா அம்மா, இவங்க ஒரு மருத்துவர். மருந்துனா நோய் வந்தா கொடுக்க போறோம். எப்போதும் ஒரு மனிதனுக்கு நோய் உண்டு. அது என்ன மருந்து, என்ன நோய்? பசி. அந்த நோயை தீர்க்கணும். மலைவாழ் மக்களுக்கு அவங்க சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காங்க டெய்லி 3000 பேருக்கு. மலையில இருக்கக்கூடியவங்க பிள்ளைங்களாம் விட்டுட்டு எங்கெங்கயோ ஓடிட்டான். வயசானவங்க வீட்டுல இருக்கு, அது வழி கிடையாது. மலையில சாப்பாடு ஆக்கி மலை மலையா கொண்டு போய் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க நம்ம நிலா அம்மா. அப்பேற்பட்ட ஒரு பேரருளாளர் இன்னும் எவ்வளவோ சொல்லிட்டு போறாங்க. எல்லாத்துக்கும் மேல ஒரு கிரீடத்துலனாக்கா நடுவு மையமா பொருத்தப்படக்கூடிய வைரமா எங்களுடைய சாமி எழுந்திருக்காங்க. பேரெல்லாம் நாங்கள் சொல்ல முடியாது. நீங்க அப்படியே இந்த பத்திரிகையில பார்த்தீங்கன்னா, பேனர்ல பார்த்தீங்கன்னா தெரியும். அடியேன் முத முத திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனத்துக்கு ஒரு ஐயா என்னை யாத்திரையா கோயிலெல்லாம் இட்டு போனாரு, ஆதீனத்துக்கு இட்டு போனாங்க. அப்போ ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி போயிட்டு வந்துட்டேன். என்னுடைய குருநாதர் திருநாவுக்கரசு சாமின்னு அவர் தான் சொன்னாரு, சாமி இவன் சரியான பொறுக்கி பையன் சாமி, ஒரே சண்டையை சச்சரமா தெரிகிறான், சொல் பேச்சே கேட்கணும். ஆனா சிவபக்தர் கறி மீன்லாம் சாப்பிட்றான், உருறான்னா கேட்க மாட்டாங்க. சாமி ஒரு வார்த்தை சொன்னாங்க, ஜோதி நீ 2-3 வாட்டி வந்துட்ட, சாதாரணமான இடம் இல்லை, நவக்கோடி சித்தர் பீடம் அது திருவாவடுதுறை.
திருமூலர் வாசம் செய்யக்கூடிய இடம், நவகோடி சித்தர்கள் வந்து போன இடம். இப்பேற்பட்ட இடத்துக்கு வர பெரிய அருள் இருக்கு. புலால போலயே நிறைய உணவு இருக்கு. புலால போலயே, புலால் தான் சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னாக்கா புலால போல நிறைய உணவு இருக்கு. இந்த காளான், பன்னீர், பலாக்காய் இதெல்லாம் விஷம் அதிகமாக இருக்கு. அதை விட பவரானது யானை எவ்வளவு பெரிய மிருகம், கறியா சாப்பிடுறது பவர் இருக்கு. சிங்கத்தை அடிச்சு போட்டு தான் இருக்காங்க. அந்த கருத்தை சாமி முத முத எனக்கு உணர்த்தினாங்க. அவங்களால நான் புலால் மறுத்தேன், அவங்களால புலால் மறுத்தேன். என்னால ஆயிரக்கணக்கான பேர் மறுத்திருக்காங்க. என்னுடைய சொல்லெல்லாம் கேட்டு இங்க மாறினவங்க எத்தனையோ பேர். எங்க சுதாமா வந்திருக்காங்க, விஜயலட்சுமி அம்மா வந்திருக்காங்க, உண்ணாமலை அம்மா வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் சுத்தமா மாறிட்டாங்க. திருவாரூர் ஆதீனத்தில் தீட்சை எடுத்திருக்காங்க. சமய தீட்சை, விசேட தீட்சை எடுத்து சைவ சித்தாந்தம் படிச்சிருக்காங்க. நம்மளுடைய வார்த்தையை கேட்டு சாமி எங்களுக்கு சொன்னதுதான் நாங்க சமுதாயத்துக்கு சொன்னோம். எல்லாத்துக்கும் சாமியை வந்துட முடியுமா? தூதுவரா நாங்க இருந்தோம். அப்பேற்பட்ட திருக்கைலாய பரம்பரை செங்கோல் ஆதீனம், 2000 ஆண்டுகள் பழமையான ஆதீனம். அந்த காலத்துல பாண்டிய மன்னர்களுக்கு செங்கோல் எடுத்து கொடுத்த பரம்பரை சுவாமி 103வது குருமகா சன்னிதானமா எழுந்திருக்காங்க. நமக்கு நம்ம தாத்தா பேரே தெரியாது, அவங்க அப்பா பேர் தெரியாது, அவங்க அப்பா பேர் தெரியாது. ஆனா குரு சிஷ்ய பரம்பரை பேர் வழிகாட்டி வழிகாட்டி வழிகாட்டியாக இப்போ 103வது குருமகா சன்னிதானமா சாமி எழுந்திருக்காங்க. ஒரு 15 ஆண்டுகளா எங்களுக்கு அவங்க பழக்கம். சாமானியமாலாம் கூட்டு வர முடியாது. 15 ஆண்டா பழக்கம். சாமி போல எங்க சபை ஒன்று இருக்கு, அதுக்கு நீங்க எழுந்துடணும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னோம். சரி, அதுக்கு என்ன ஜோதி, ஆனா தூரம் தான் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, எனக்கே கொஞ்சம் இடுப்பு வலி வேற, என்ன பண்ணலாம் அப்படின்னாரு. எது பண்ணுவீங்களோ தெரியாது சாமி, நீங்க வந்துடணும் அப்படின்னு 11 மணி நேரம் கார்ல பயணம் பண்ணி சாமி நேற்று இரவே வந்துட்டாங்க. எவ்வளவு ஆர்வம் பாருங்க நம்ம மேல. குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. குருவே சிவமென கூறினான் நந்தி திருமந்திரம் சொல்லுது, திருமூலர் சொல்றாரு. மேடையில் என்ன ஒரு சிவமா இருக்கு, எத்தனை சிவம் இருக்கு பாருங்க. இந்த பார்வை கடாட்சம். ஒரு மனிதன் தெளிவடைவதற்கு ஒரு கணப்பொழுது, ஒரே ஒரு கணப்பொழுது சும்மா இருந்து கிட சொல்ல முடிஞ்சு போச்சு. அருணகிரிக்கு அதுதான் வாக்கு. காதற்ற ஊசியும் மாறாது கடைபிடிக்க. ஒரே ஒரு வார்த்தை. இதுல என்ன பெரிய தத்துவம் இருக்கு? இந்த ஒரு வார்த்தை இழுத்தது, ஒரே வார்த்தை. சாமி ஒரு வார்த்தை சொன்னாங்க. இவ்வளவு உயர்வா நிக்கிறோம் அப்படின்னாக்கா அதுக்கெல்லாம் அவங்க தான் காரணம். அதற்கு அவங்க தான் காரணம். ஏதோ எப்படி எப்படியோ இருந்த எங்களுக்கு இந்த நல்வழி அவங்க காட்டிருக்காங்க. ரொம்ப நேரம் இல்லை, எல்லாருமே புறப்படணும். அதனால ஆளுக்கு ஒரு 5 5 நிமிஷம் உங்களுக்கு ஆசி உரை வழங்கி என்ன முதலா ஆசி உரை வழங்கக்கூடியவங்க நம்மளுடைய தனலட்சுமி அம்மா. எல்லாரும் கோச்சிக்கூடாது, 5 நிமிஷம் தான் டைம். அவங்களும் கோவப்பட மாட்டாங்க, அவங்க இன்னும் பிஸியாக இருக்காங்க.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி ஆண்டவருக்கும், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய வள்ளல் பெருமானாருக்கும், சீர்மிகு சென்னையை தர்மமிகு சென்னையாக்கி வாழ்ந்து வழிகாட்டி கொண்டிருக்கின்ற அருள்ஜோதி அண்ணாலய சதீஷா ஜடிகளார் ஐயா அவர்களுக்கும், வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபினில் யானும் ஒருவனன்றோ என்று இந்த திருச்சபையை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற ஆன்றோர் பெருமக்களுக்கும், ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உணர்வோடு இங்கே வந்து அமர்ந்துள்ள அனைத்து அருளாளர்களுக்கும், நமது இந்த விழா நாயகராக விளங்குகின்ற நம்மளுடைய அப்புசாமி ஐயா அவர்களுக்கும் இந்த தயவான நேரத்தில் தயவு வந்தனத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது ஒரு சிறப்பான அருள் நேரம். என்ன புண்ணியம் செய்தேனோ அம்மா, நான் என்ன புண்ணியம் செய்தேனோ அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு தாய்க்கு இரண்டு அருளாளர்களை இறைவன் கொடுத்திருக்காரு. ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஒரு சிலருக்கு தெரியாம கூட இருக்கலாம். ஒரு ஜோதி இன்னொரு ஜோதியை ஏத்துனா மாதிரி அந்த ஜோதியா இவரோட அண்ணன், அந்த அண்ணாவோட ஆற்றல், அவரோட அருட்பிரகாசம் இவரை பெரிய பிரகாசமா மாத்திருச்சுன்னு சொல்லணும். இப்படி அதாவது முன்னேறி சரியா போச்சுன்னா பின்னேறி சரியா வரும்ன்றதுக்கு ஒரு சிறந்த உதாரணமா இருக்காங்க. அதனால பெரியவங்களா இருக்க நாம எல்லாம் சரியான வழியில பயணிக்கிற போது அடுத்து வர தலைமுறைகள் சிறந்த விஷயத்தை தேர்ந்தெடுத்துக்கும் அப்படிங்கிற மாதிரி ஐயா இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரு பெரிய அருளாளரா மக்களை எவ்விதத்திலேயாச்சும் ஒரு நல்ல அருள்நிலைக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இப்படி ஒரு முயற்சி எடுத்திருக்காங்க. அவரோட முயற்சியால உலக மக்கள் எல்லாருமே அந்த சன்மார்க்க அருள்நிலைக்கு வர்றதுக்கு இது ஒரு சிறப்பான முயற்சியா இருக்கு. அவரு ஒரு அற்புதமான வார்த்தையை எழுதியிருந்தாங்க, குரு உயர்ந்தவர் அல்ல, உன்னை உயர்த்துபவரே உண்மையான குருன்னு சொல்லிட்டு. அது ஒரு சிறந்த அற்புதமான அவரோட தயவு. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்கன்னு சொல்லிட்டு பெருமானார் சொன்ன அந்த அருள் வார்த்தை, அந்த அருள் வார்த்தை வந்து அவர் இவ்வளவு அழகான விஷயத்த சொல்லியிருக்கு. எல்லாருக்குமே அது சொல்றதுக்கு பக்குவம் இருக்காது. இதுல அப்புசாமி ஐயா எவ்வளவு பெரிய பக்குவத்துல இருக்காங்கன்றத நல்லா உணர்ந்துக்க முடிஞ்சுது. அந்த வார்த்தை அவர் சொன்னதை சத்தியமான ஒரு வார்த்தை தான் சொல்லிட்டு இந்த பிரபஞ்ச உயிர்கள் அனைத்துமே உணர ஒரு பெரிய விஷயமா எதுன்றதை மட்டுமே நான் சொன்னா போதும்னு நினைக்கிறேன். அவருக்கு இங்க அபிஷேகம் நடக்குது. அவர் சொன்ன வார்த்தை எவ்வளவு சத்தியமா இருக்கு பாருங்க. அவருக்கு மட்டுமா நடந்தது, நமக்கு எல்லாருக்குமே நடந்தது இல்லைங்களா? நமக்கும் அந்த அபிஷேகம் நடக்குது. அவரோட அந்த ஆன்ம பலம், அவரோட சிந்தனை, ஏன்னா அவருக்கும் நடக்குது. வருண பகவான் பாக்குறார், கருணை மழைப்பொழி மழையேன்னு சொல்லிட்டு அவரோட நிகழ்வுல கலந்த நம்ம எல்லாருக்கும் நடக்குதுன்னும் பொழுது நான் மட்டும் எனக்கு மட்டும் ஒரு விஷயம் கிடைக்கல, எல்லாருக்கும் கிடைக்குதுங்கிறது இதுல இருந்து நமக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதமான தருணம் இது. அவர் இப்போ செங்கோல் தன் கையில் பிடித்த தனியருட் ஜோதியை என் கையில் கொடுத்த எந்தனி தந்தையேன்னு வள்ளல் பெருமானார் சொல்வாரு. அவர் பிடிக்கிற செங்கோல் வந்து புலன் அளவுல பல விஷயங்களா இருந்தாலும் அக அளவுல அது எப்படிப்பட்ட விஷயமா இருக்குன்னா, இந்த சன்மார்க்கம்ங்கிற அருள் மார்க்கம் இந்த உலகத்துக்கெல்லாம் பல ஆசீர்வாதமா விளங்கி எவ்வுயிரும் தம்முயிரா நினைக்கிற தனக்கு இருக்க அந்த அருள் உணர்வு எல்லா உயிர்களுக்கும் மலரணுங்கிற அந்த அருள் மனம்தான் இந்த செயலை செய்ய வச்சிருக்கு. அதனால அவர் கையில இந்த செங்கோல் கிடைக்கிறதுனால உலக உயிர்கள் எல்லாருமே அந்த தாரக மந்திரமா இருக்க எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதிங்கிற அந்த அருள் உணர்வு உலகெல்லாம் மலரத்துக்கு ஐயாவோட சிறப்பான தொண்டு விளங்கணும்ன்ற இந்த அருள் தருணத்தை அருட்பெரும் ஜோதி ஆண்டவருக்கு விண்ணப்பமா வைக்கிறோம். நான் மட்டும் இல்ல, நாம எல்லாரும் சேர்ந்து வைக்கிறோம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானார் தெய்வ திருவடிகளே சரணம் சரணம் சரணம்.
நன்றி அம்மா. அடுத்தபடியாக நீலா நாகவர்மா அம்மா அவர்கள் ஜவ்வாது மலை அவர்களை ஒரு சில நிமிடங்கள் ஆசி.
அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலுமை பூமிசை என் அன்பு ஆலிக்குமாறு கண்டு இம்புற இன்னும் பாலிக்குமோ இப்பிறவியே. இந்த ஜென்மம் நம்ம எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு உதவியா வாழணும். பசி இருக்கணவங்களுக்கு பசி ஆத்தணும். அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்பட்டு தான் இந்த மலை மேலே போனது. அங்கே நிறைய பேர் சாப்பிடாம பசியோடு இருக்கிற மக்கள் நிறைய இருக்கிறாங்க. எந்த வழியும் இல்லை அந்த மாதிரி ஆளுங்களுக்கு, அந்த மலை மேலே இருக்கிற மக்களுக்கு எந்த வழியும் இல்லை. அந்த மாதிரி ஒரு இடத்துல பகவான் கொண்டு என்ன அங்கே வச்சதுக்கு பகவானுக்கும் எல்லாருக்குமே நன்றியை சொல்றேன். இந்த சென்னை மாநகரத்துல அம்மா அருள் அம்மா தான் எனக்கு என்ன அங்கே கொண்டு வச்சது, ஜவாது மலையில கொண்டு. அங்கே போகும்போது யாருமே இல்லை எனக்கு. அங்கே மக்கள் ஒரு 300 பேர் சாப்பாடு கொடுங்கன்னு சொன்னாங்க. அந்த சாப்பாடு கொடுக்கறதுக்கு என்னால முடியல. அம்மா அப்பா வந்து கடவுள் மாதிரி வந்து உதவுனாங்க. அது அம்மாவுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி வாதூர் சாமிகளும் அதான் இந்த வார்த்தை அம்மா சொன்ன இந்த வார்த்தை என்னால படிக்க தெரியல, ஆனாலும் அந்த வார்த்தை தான் யாரையும் ஒருத்தர் பிடிச்சி உயர்த்தி விடணும். அந்த உயர்த்தி விடணும்னா அவங்க தான் கடவுள் இல்லைங்களா? ஒருத்தர் அப்பதான் நம்மளால சேவை செய்ய முடியும். யாராவது பிடிச்சி தூக்கி விட்டா மட்டும்தான் சேவை பண்ண முடியும். இதே மாதிரி அப்பு ஐயா பத்தி ரவிஜி தான் நிறைய சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். வீடியோஸ் எல்லாமே பார்ப்பேன். அவர் வந்து பண்றது காலேஜில் பசங்களுக்கு சாப்பாடு இல்லாம இருக்கிறாங்க. அந்த இடத்துல சாப்பாடு கொடுக்கிற போது ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. எவ்வளவு பேர் சாப்பிட்டாங்க தெரியுமா? அது பார்க்கும்போது ஐயாவோட காலை தொட்டு வணங்குறேன். எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. செங்கோல் அப்படின்னா ஐயா சாமிகளுக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஐயாவை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாருக்கும் நல்லா தெரியும். எனக்கு காய்கறி மார்க்கெட்லேயே ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க. ரவிஜி சொன்னாங்க, ஐயாவை பிடிச்சா போதும் அங்கேக்கெல்லாம் காய் கிடைக்கும். ஒரு வார்த்தை சொன்னாங்க, தேவையான காய்கள் கிடைக்குது. எல்லாமே நம்மளோட மக்கள் கொடுக்கணும் எல்லா உதவியும் தான். ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணுங்க, எல்லாரும் சந்தோஷமா இருங்க. நன்றி.
அம்மையப்பர் மாதிரி ரெண்டு பெரியவங்க இருக்காங்க. அதுல வாதவூர் சுவாமிகள் இப்பொழுது உரையாற்ற போறாங்க. உங்களுக்கும் அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இந்த செங்கோல், இந்த மடம், இதெல்லாம் பொறுப்பு நமக்காக ஏற்றுக்கக்கூடிய அப்பு சுவாமிகள். அப்புசாமி அவர்கள் ஒரு மண்டலம் சாப்பாடெல்லாம் சாப்பிடல, வெறும் தீர்த்தத்தை மட்டும் தண்ணி மட்டும் குடிச்சுக்கின்னு 48 நாள் இந்த பொறுப்பை எனக்கு பெரியவங்க கொடுக்க போறாங்கன்ற காரணத்துக்காக ஒரு மண்டலம் 48 நாள் உணவே இல்லாம தவம் இருந்து இந்த இடத்துக்கு, ஏன்னா எனக்கு பெரிய பொறுப்பு கொடுக்க போறாங்க, நான் இந்த தர்மத்திற்கு இந்த மக்களுக்கு நான் வழிகாட்டக்கூடிய நிலையில என்ன பெரியவங்கெல்லாம் பண்ண போறாங்கன்றதுக்காக அவங்க இருக்காங்க. சரி, அவரு தான் அப்படி இருக்காங்க. அவர்களுடைய சிஷ்யர்கள் அவங்க கிட்டத்தட்ட ஒரு 12 நாளா யாருமே அவங்களும் உணவு சாப்பிடல. இங்க இந்த தலையில துணி கட்டிருக்காங்களே, காவி துணி வெள்ளை துணி, அவங்களாம் அவங்களும் உணவு சாப்பிடாம இளைஞர்கள் அப்படின்னா பார்க்க முடியுமா? முடியாது. அப்பேற்பட்ட இளைஞர்களும் சிஷ்யர்களும் குருமார்களும் இந்த வல்லபிரானுடைய வள்ளலாருடைய சபையை வழித்து நடத்துகின்ற வேலையில சாமி ஒரு பத்தி பாடணும், பேசணும்.
திருச்சிற்றம்பலம். உண்ணாமுலை உமையாளுடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவித்திரள் மழலை முழவு அதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. எல்லாம் வல்ல திரு கைலையின் கண் வீற்றிருந்து அருள்பாலிக்கின்ற உமையொருபாகன் மாதொருபாகன் பார்வதி பரமேஸ்வரனுடைய அளப்பெரும் திருவருட் கருணையினாலும் சைவ சமய சனாதன தர்மத்தின் குரு பரம்பரையாக கல்லாலின் புடையமர்ந்து சொல்லாமல் ஞானம் போதித்த தென்முகக் கடவுளாம் தட்சணாமூர்த்தி பெருமான் தொடங்கி வாழையடி வாழை என தொடர்ந்து வருகின்ற ஞான குரு பரம்பரையினுடைய குருவருட் கருணையினாலும் இன்றைய மாலை பொழுது தெய்வீகமான மாலை பொழுதாக நம்முடைய வாழ்வில் நாம் குறித்து வைத்து அனுபவிக்க வேண்டிய ஒரு முக்கிய நிகழ்வுக்கு காரணமாக அமையப்பெற்றிருக்கிறது என்று சொன்னால் திருவருளும் குருவருளும் முன்னின்று நடத்தினால் அன்றி இப்படி ஒரு விழாவை மனிதரால் நடத்தி கொள்ள முடியாது என்பதை நாம் முதற்கண் சிந்தித்து அந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் நம்முடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மேடையின் கண் வீற்றிருந்து தன்னுடைய அருட்பார்வையினாலே திருக்கண்ணோக்கம் செய்து அப்பூதி சுவாமிகளுக்கு மட்டுமல்ல நம் அத்தனை பேருக்கும் இன்றைக்கு அருளால் தீட்சை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய போற்றுதலுக்குரிய செங்கோல் ஆதீனத்தினுடைய மடாதிபதி குருமகா சன்னிதானத்தினுடைய பொன்னார் மலரடி தாமரைகளை மனம் மொழி மெய்களினாலே வணங்கியும் இந்த நிகழ்வை மிக அழகாக ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு பணி அது இருந்தால் தான் எந்த ஒரு நிகழ்வும் சிறப்பு அடையும். அப்படின்னா ஒருங்கிணைப்புனா என்னன்னா பிள்ளையார் சுழியில ஆரம்பிச்சு நன்றின்னு போட்டு ஒரு தாம்பூல பை கொடுக்கிற வரைக்கும் ஒருங்கிணைப்பு. அதை மிக சிரத்தையோடு செய்து வருகின்ற நம் அன்பிற்கினிய வியாசை தங்கம் திரு ரவிஜி அவர்களுக்கு நம்முடைய அன்பையும் ஆசிகளையும் உரித்தாக்கி இந்த விழாவை மிக அழகாக தன்னுடைய சகோதரன் இன்றைக்கு ஞான நிலைக்கு வந்து ஞான துறவிகளுக்கெல்லாம் குரு முதல்வர் ஆகிறார் எனும் பொழுது அந்த பேருவகையோடு இந்த வரவேற்புரை நல்கி என்னுடைய சகோதரனாக என்றைக்கும் விளங்கக்கூடிய எங்கள் அன்பிற்குரிய திரு ஜோதி ஐயா அவர்களுக்கு நம் அன்பையும் ஆசிகளையும் உரித்தாக்கி மேடையின் கண் வீற்றிருக்கின்ற இருபெரும் வெண்மை துறவிகளாக விளங்குகின்ற பெண்மைக்கு மேம்பெயர் தருகின்ற நம்முடைய அருள் ஜோதி அண்ணாலயத்தினுடைய அம்மா அவர்களுக்கும் ஜவ்வாதுமலை மென்மை அறக்கட்டளையினுடைய அம்மா அவர்களுக்கும் நம்முடைய அன்பையும் வணக்கங்களையும் உரித்தாக்கிக் கொண்டு இது நம்முடைய ஜோதி ஐயா சொன்னது போல் சிவ மேடை, இது குரு கடாட்சம் நிறைந்த மேடை. அதுக்குதான் நடுநாயகமாக எந்த ஒரு நிகழ்வை நடத்தி நம்முடைய பாரத பிரதமர் பாராளுமன்றத்திலே நம்முடைய பாரம்பரியத்தை நிறுவினாரோ அந்த நிகழ்வை மீண்டும் நம்முடைய தர்மமிகு சென்னை என்பதிலே நமக்கெல்லாம் நினைவூட்டி அருளும் வண்ணமாக செங்கோல் ஆதீனம் இன்றைக்கு இங்கே எழுந்தருளி இருக்கிறார்கள், தங்கள் திருவடியை பதித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இது சாமானியமான ஒரு நிகழ்வு அல்ல. உண்மையிலேயே இந்த சென்னையை பல பெயர்களை சொல்லி அழைக்கிறோம். ஆனால் வள்ளல் பெருமானுடைய திருவாக்கின்படி தருமம் மிகு சென்னை, அந்த வார்த்தைக்கு இன்றைக்கு உயிர் வருகிறது. அதனால் இன்றைக்கு குருமகா சன்னிதானம் இந்த தர்மமிகு சென்னை என்பதிலே தன் திருவடி பதித்து நமக்கு அருளி கொண்டிருக்கிறார்கள். பக்தி எனும் வலையில் படுவோன் காண்க, அன்பெனும் பிடியில் அகப்படும் அழகே என்று சொல்லுவார்கள். அப்படி அவர்கள் இன்றைக்கு நம்ம கிட்ட அகப்பட்டு கொண்டதற்கு காரணம் ஜோதி என்பவருடைய மெய்யான அன்பும் பக்தி தான் இன்றைக்கு இத்தனை காத தூரம் அவர்களை பயணம் செய்து நம்மிடத்திலே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது என்று சொன்னால், இந்த அன்பர் திருக்கூட்டம் எல்லாம் ஒருங்கிணைந்து நாம் அன்னார்ந்து பார்க்கின்ற ஒரு நிலையிலே இன்றைக்கு குரு மகா சன்னிதானமாக, குரு முதல்வராக, ஞான துறவிகளுக்கெல்லாம் முதல் குரு பீடத்தை அலங்கரிக்கக்கூடிய செங்கோல் அரசு பெறுகின்ற ஒரு புண்ணிய சீலராக நமக்கு விளங்கக்கூடியவர் நம்முடைய போற்றுதலுக்குரிய ஸ்ரீலஸ்ரீ அப்புஜீ சுவாமிகள் அவர்கள் என்பதை நாம் அகமகிழ்வோடு இந்த மேடையிலே புலகாங்கிதம் அடைந்து தெரிவித்துக் கொண்டு, காரணம் சென்னைக்கு இது போன்ற ஞான துறவிகள் அவசியம் தேவை. ஆதீனங்கள், மடாதிபதிகள் எல்லாம் அவர்களுக்குரிய நிலையிலே அவர்களுக்குரிய இடத்திலே இருந்து இந்த உலக பரிபாலனத்திற்கு தேவையான பிரார்த்தனையை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் களப்பணிக்கு இறங்கி வந்து இன்றைக்கு எத்தனையோ மாற்றங்களை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம், எத்தனையோ அவலங்களை கண்முன்னே பார்த்து கொண்டிருக்கிறோம். அதையெல்லாம் மாற்ற வேண்டுமானால், அதிலும் இது போன்ற பகுதிகளுக்கு ஒரு பெரிய எழுச்சியை, சைவ எழுச்சியை உருவாக்க வேண்டுமானால் இப்படி ஒரு சுவாமிகள் வந்தால்தான் அது நடக்கும் என்பது இறைவன் எழுதிய தீர்ப்பு. அதைத்தான் இந்த பெரியவர்கள் எல்லாம் சேர்ந்து இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த குருவருள் என்றும் தொடர வேண்டும். ஆதீனகர்த்தருடைய அருளாசி என்றைக்கும் இந்த குருபீடத்திற்கு நிலைத்து இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் திருவடிகளை பணிந்து குருநாதரின் பெருமையை பாடி நாம் அடுத்த நிகழ்வுக்கு செல்லுகிறோம் என்று சொல்லி, விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா, சத்குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா, அலை மீது அலையாக துயர் வந்து சேரும் போது அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா? ஆவிழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா? சத்குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா என்று ஏங்கி இருந்த இந்த உயிர்களுக்கெல்லாம் வான்மழை போல வந்து மலர் தூவி வாழ்த்துகின்ற செங்கோல் ஆதீனத்தினுடைய இந்த எழுச்சி, இன்றைய நாள் இங்கு கால் பதித்திருக்கின்ற திருநாள் நமக்கெல்லாம் ஒரு பொன்னாள் என்பதை நாம் உணர்ந்து, விழி கிடைத்ததே, அபய கரம் கிடைத்ததே, சத்குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைத்ததே, சத்குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைத்ததே. தென்னாடுடைய சிவனே போற்றி. இந்த அளவிலே நம்முடைய வாழ்த்துரையை அமைத்துக் கொண்டு குருமகா சன்னிதானத்தினுடைய அருளாசிக்கு நாம் எல்லாம் செவிகளை கூர்மையாக தீட்டிக் கொண்டு ஒரு நெறிய மனம் வைத்து என்று சொல்லுவார் திருஞான சம்பந்த பெருமான். இந்த மனம் எப்பொழுது ஒரு நெறிப்படுகிறதோ அப்பொழுது நமக்கு பாத்திரம் சரியாக இருந்தால் வந்து சேர வேண்டியது வந்து சேரும். அதனால எந்த சத்தமும் இல்லாமல் அமைதியான முறையில செல்போன் எல்லாம் கொஞ்ச நேரம் நிறுத்தி வச்சுட்டு சுவாமிகளுடைய அருளாசியை கேட்டு நாம் அகமகிழ்வோம் என்று சொல்லி.